ஹலோ மக்களே, தற்பொழுது ஒவ்வொரு குடும்பத்திலும் திருமணம் முடிந்த பிறகு தனி குடித்தனம் செல்ல வேண்டும் என்றாலும் அல்லது தமிழக அரசு வழங்கக்கூடிய நிதிகளை பெறுவதற்கும் நிச்சயமாக மக்களிடம் ஒவ்வொரு தனி குடும்பத்தினர்களுக்கும் இருக்கக்கூடிய கட்டாய ஒரு அட்டை தான் ரேஷன் கார்டு அட்டை. தற்பொழுது தமிழக அரசிடம் 2.65 லட்சம் பேர்கள் விண்ணப்பம் செய்தால் அதில் 1,36,000 பேருக்கு மட்டும்தான் அது பதிவு செய்யப்படுகிறது. மீதம் உள்ள அனைவரையும் ரத்து செய்யக்கூடிய வகையில்தான் தமிழக அரசின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்படாமல் பதிவு செய்தால் அவர்களுக்கு ஒருபோதும் இனி ரேஷன் அட்டைகள் வழங்கப்படாது என்பதும் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. சரி, என்ன என்ன தவறுகள் செய்தால் புது ரேஷன் அட்டை வாங்குவது கடினம், நிராகரிப்பதற்கு காரணம் என்பதுதான் இப்பொழுது இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த அளவிற்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரேஷன் அட்டை என்பது அத்தியாவசியமாகத்தான் இருக்கிறது. இப்போ ரேஷன் அட்டையை வாங்க வேண்டும் என்றால் ஒரு குடும்பத்தில் குறிப்பாக திருமணம் ஆகிவிட்டால் திருமணம் ஆனதற்கான அனைத்து ஆதாரங்களையும், குறிப்பாக ரிஜிஸ்டர் மேரேஜுக்கான சர்டிஃபிகேட் மற்றும் வீட்டின் முகவரி, இது மட்டும் போதும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குறிப்பாக வீட்டில் எரிவாயு இரண்டாக இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது இவர்கள் பதிவு செய்யக்கூடியது வீட்டின் ஒரு முகவரியை வைத்தும் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எரிவாயு நம்பரை வைத்தும் புதிய ரேஷன் அட்டையை வாங்கிவிடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இங்குதான் பிரச்சனை எழுகிறது. ஒரு முகவரிக்கு ஒரு எரிவாயு கொடுக்கப்படக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. சிலிண்டர் ஒன்று மட்டும்தான் இருக்கும். இவர்கள் ஒரே முகவரியை கொடுத்தால் நிச்சயமாக நிராகரிக்கப்படும். வேறு முகவரியும் அந்த முகவரியில் புதிதாக சிலிண்டரை முதலில் பதிவு செய்த பிறகு அந்த முகவரியை வைத்து இவர்கள் பதிவு செய்தால் இவர்கள் தனி குடித்தனம் போய்விட்டார்கள் என்று அரசு நம்பும். இதன் மூலமாக எளிமையாக 2 மாதத்தில் புதிய ரேஷன் அட்டையை வாங்கிவிடலாம். இவர்கள் தவறுக்கு மேல் தவறு செய்து ஒரே குடும்பத்தில் வீட்டின் முகவரியையும் வீட்டின் பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர் எண்ணையும் பயன்படுத்தி இவர்கள் வாங்கிவிட முடியாது.